பதினேழு பதினேழு.
சக்தி சிற்றரசு மாடு ஆறு. ஒருத்தர் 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 அழகு நல்லா ஆதராத ஆதராத ஏப்பா என்னமோ தூக்கி போட்டு இந்த மாதிரி மதிப்பீது. சக்தி சிற்றரசு மாடு ஐயப்பா நொறுக்கி எடுக்குதப்பா. ஆத்தாடி ஆத்தராதை. ஒருத்தர் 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 ஒரு ஃபேன் ஒண்ணு, பிஎல்ஆர் ஒண்ணு, பிஎல்ஆர் பல்ல எக்ஸ்ட்ரா ஒரு போட ஒண்ணு. ஏப்பா சக்தி சிற்றரசு மாடு பட்டமலை நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு. தஞ்சாவூர் வேம்படி கேஆர்பி கார்த்தி சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு புரிஞ்சுப்பார். தஞ்சாவூர் வேம்படி கேஆர்பி கார்த்தி சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு. மங்கத்தையம்பட்டி கணேஷ் கருப்பை எக்ஸ்ட்ரா பரிசுப்பா புரிஞ்சுப்பார். மங்கத்தையம்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை எக்ஸ்ட்ரா பரிசு புரிஞ்சுப்பார். பட்டமங்கலம் நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு சூப்பர் மாடு ஆறு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க, அழகு அழகா சூப்பர் காலங்க சக்தி சிற்றரசு மாடு. பவித்திர நினைவு அழுத்த காலை சக்தி சிற்றரசு காலை வெற்றி பெற்றதுப்பா.
அண்ணா கவுத்த போடுங்க, கவுத்த போடுங்க. அண்ணா பரிசை கொடுத்து அனுப்புங்கண்ணே. கவுத்த போடுங்க, கவுத்த போடுங்கப்பா.
அண்ணா பரிசு கொடுத்துருங்க.
பரிசு கொடுங்கண்ணே. மாடு யாரு அவருக்கு அவசர கைத்த போடுங்கண்ணே.
ஒண்ணு.
லேட் பண்ணாதீங்க, கவுத்த போடுங்க. அடுத்தடுத்து மாடு இருக்கு, அவுத்த போதும். கவுத்த போட்டு கிளப்பிடுங்கப்பா. ஏன்பா மாட்டுக்காரவங்க பரிசு வாங்கிட்டு வெளியே ஏத்துப்பா. கைத்த போடுயா, கைத்த போடுப்பா. கைத்த போட்டு மாட்டை வெளியேத்து. ஆனா எல்லாருக்கும் அடுத்த மாட்டை விடுங்கண்ணே, அதோட ஓடிடும். அடுத்த மாட்டை விடுங்க, அதோட ஓடிடும்.
திரு திருமய வடக்கொண்டிய துணை செயலாளர் நவமணி சரவண சார்பா ரொக்க பரிசு.
அண்ணா உள்ள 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 வருது, கதவு மூடுங்க. இங்க
திருமய வடக்கொண்டிய திமுக துணை செயலாளர் நவமணி சரவணன் சார்பாக சிறப்பு பரிசு கொடுங்க.
இந்த மாட்டை வெளியேத்துப்பா, யாரும் பிடிக்காப்பா. கைத்த போடுங்கய்யா, மாட்டுக்காரங்க யாரியா?
அண்ணா இந்த மாடு கொஞ்சம் கயிறு போடுங்க பிரதர், கொஞ்சம் கயிறு போடுங்க.
கைத்த போடுப்பா,
அரசந்தப்பட்டி சாமியாடி கருப்பையா நினைவாக அரசை தீனா மாடு பெரிய கருப்புப்பா.
கைத்த போடுங்கப்பா.
இன்னொரு மாடு அவுத்தாசர் போகுது போய் போத போடுங்க.
ஏதோ ஒரு மாட்டோட அவுத்து விடுங்க, ஓடிடும்.
மாடு கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசா இருக்கு, கரெக்டா இருக்கு. இந்த போடு போடுது. நம்ம மாடு நல்ல மாடை பிடிக்க மாட்டாங்க, பெரிய மாடை வச்சு ஒண்ணுமே செய்யாட்டி இந்த போடு போடுறது பக்கத்துல போக போறீங்க நீங்க. போடா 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 போடா, உன்னையில ஒண்ணும் பண்ண முடியாது, கிளம்பு.
போடுப்பா கைத்த போடுப்பா, அப்படிப்பா. அவன் கரெக்டா கீழே போடுறான்.
கயிறு போட்டாப்புல மாட்டு மேல தவிர மத்த எல்லா இடத்துலயும் போடுறாப்புல. ஆஹ் இன்னைக்கு உனக்கு பேட்டா உண்டு சிற்றரசு சொல்லி நானே வாங்கி தந்துடுறேன்.
கைத்த இல்ல, டைட் பண்ணு, கைத்த டைட் பண்ணு. அட கைத்த கீழே
இந்த கயிறு போட்ட பையனுக்கு சக்தி சிற்றரசு பேட்டா உண்டு.
ஏய் அவன் ஏய் நல்ல கைத்த மாட்டிக்கிட்டு வாப்பா எழுதப்பா.
திருமயம் வடக்கொண்டிய துணை செயலாளர் அண்ணன் நவமணி வழங்கும் சிறப்பு பரிசு
இழு கொண்டு போ, கொண்டு போ. அண்ணே தண்ணி விடுங்க, வண்டியில வருவாங்க, தண்ணி விடுங்க. அடுத்த மாட்டை விடுங்க, அடுத்த மாட்டை விடுங்க, லேட் பண்ணாம விடுங்க, விடுங்க, அடுத்த மாட்டை விடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி வழங்கும் சிறப்பு. மாடு வெற்றி பெற்றது. சிறந்த காளைகள்.
மாட்டை வேகமா வெளியேற்றி விடுங்க.
தென்மலை நாடு வத்தனா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மிரா செல்லத்துரை மாடுப்பா.
அது காலில் கயிறு மாட்டிக்கிச்சு பாத்து.
முடிஞ்சா பிடிச்சு பார், முடிஞ்சா தொட்டு பார். எல்லா கயிறையும் ஊத்துருங்க, கொம்பு கயிறையும் ஊத்துருங்க.
ஆனா அந்த காலில் கயிறு மாட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த மாட்டு.
இல்ல இல்ல எல்லா கயிறையும் ஊத்துருவோம் சார், எல்லா கயிறையும் ஊத்துறோம். ஆனா எல்லா கயிறையும் ஊத்துருங்கண்ணே. தம்பி மாடு வந்ததுக்கு அப்புறம் செல்லத்துரை காடவர் மாடுப்பா. மிரா செல்லத்துரை காடவர் மாடு புடிச்சு பார். ஐயே மேல மேல தூக்கிறீங்க அண்ணன், என்ன எந்த போடு போடுது? ஐயப்பா ஒருத்தர் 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 அழகுடா அழகா சூப்பர் கால் எல்லாம் மேல இருந்தா மாடு யாருதான் பாயும், எல்லாம் மேல இருக்கு. மாடே நல்லா பெருசா இருக்கு. லால்குடி கங்கா மாடு பெரிய மருது, மாட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு பெரிய அண்டா. அருமையா இருக்க சூப்பர் காலுங்க மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். உங்களுக்கு நகரப்பட்டி ஆரம்பி முருகேசன் மாடு முப்படி ராஜா மாண்புமிகு அமைச்சர் ஆனா ரகுபதி. டேய் என்னடா அது கண்ணாடியில நீ முதல்ல பார்த்து தெய்வ சீவிடா. திருவப்பூர் பெருமாள் பட்டி நோஜா பாண்டி மாடுப்பா. ராமு மாட்டை முடிச்சா தம்பியோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துட்டான் வீட்டுல இருக்க யாரா? டேய் திருவப்பூர் பெருமாள் பட்டி நோஜா பாண்டி மாடு ராமுப்பா. ஆத்தரத்து இந்த போடு போடுது தம்பி போடுது. ஆளு என்ன இருக்காரா? ஒரு முப்பத்தி நாலு பேர் ஐம்பத்தி நாலு பேரா மொத்தம் கணக்கு. மாறிட்டு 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 மாறிட்டு
மாடு திரும்பி வருது, பாத்துக்கிறங்க. மாடு திரும்பி வருது.
அவங்க பாருங்க சார், ஒரு திருசா இருக்கா பாரு, எல்லாம் ஏழாப்பு பன்னெண்டாப்பு, பாதி பேர் லீவு. இந்த மாட்டை முடிச்சா தம்பியே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கண்ட இடத்துல கையை வச்சுட்டு வாயில விட்டு ஆட்டுங்கடா. கொரோனா வராம என்ன ஆகணும்? ஒருத்தன் வந்து அழகு ஐயா ஐயா போச்சு ஆத்தாடிய மாடு வெற்றி பெற்று. ஒருத்தர் மட்டும் பார்த்தா தொந்தரவு பண்ணாதீங்க, ஒரே ஒரு ஆள். வாடா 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 தங்க பிள்ளை வாடா. அழகுடால நான் சூப்பர் காளி வெற்றி பெற்றிருப்பேன். காளி வெற்றி பெற்று குலமங்கலம் சேகர் ஜெயராஜ் மாடு, கோவனூர் பாண்டியன் மாடு, மதுரை குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி செல்வ ஒரு பேர்
மஞ்சள் உள்ள போடாத, மஞ்சள் உள்ள போடாத.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஆனா கொஞ்சம் லேட் பண்ணாம
மாடு சுருளி விராஜலி சுருளிப்பா.
ஆனா நீ போனா பிடிக்க மாட்டாங்க. நீ அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க ஒண்ணும் பிடிக்க மாட்டாங்க, விட்டுரு. ஒன்றிய செயலாளர் ஆனா பி எல் ஆர் பழனிவேல் வழங்கும் ஒரு கூடம். மூக்க வெட்டணுமா? மூக்கு நான் கயிறு வெட்டுன்னு சொல்றா, அது பேர் மூக்க வெட்டுங்கிற. எத்தனை கயிறு? வாடா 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 வாடா. ஏய் ஏய் உங்க பேரை சொல்லுறதுக்கு தேங்காய் அள்ளி எல்லாம் அள்ளி கொட்டி விட மண்டையில. சொல்லு, பண்ணுங்க பண்ணுங்க. சின்ன திருண்ண நீனே பாரு. இந்த பாடா மாடு பிடிக்கிற மைனா மாடுப்பா.
மஞ்சள் மேல போடாதீப்பா.
ஆனா அவன் பிடிக்க மாட்டான்னு எங்கிட்ட போ. அவனை ஒரு நோட்டு, அவன் ஏற்கனவே மேல ஏறிட்டீங்க. அவனை நோட்டு எந்த மாட்டுக்கும் நினைக்க முடியாது. எல்லா மாட்டுக்குமே ஐம்பது பேர் இருக்காங்க. அதே மாதிரி சார் சொல்ற பிடிக்க போறாரு பாய், பாத்தீங்களா பாரு. அவர் சார் போய் இறங்கினாரு வச்சுக்க. வாடா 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 வாடா
அண்ணே அவுத்து விடுங்க.
வாடா. வந்துட்டு வேற மாடு மேய்க்க வந்துட்டு எல்லாமே பார்க்க முடியாது சார். ஐயா ஐயா வாடா வாடா வாடா. என்னையா அப்ப ரத்தம் வருது, என்னையா ஆச்சு பாரியா மாட்டுக்கு?
அண்ணே, போலீஸ் போலீஸ்.
மாடு தம்பி தம்பி மாட்டுக்கு ரத்தம் வருது, பின்னாடி கயிறு நிறைய போட்டுங்க, போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க மாட்டுக்கு. என்எஸ்எம் அசார் பிரதேசம் மாடுப்பா. வல்ல யாரா தம்பி நீ என்னமோ பண்ற? ஒன்றே செவல பி எல் ஆர் பழனிவேல் வழங்கும் ஒரு குடம். மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்று கொஞ்சம் வேகமா வேகமா இங்க அண்டா மூடியுடன் கூடிய அண்டா. கயிறோடு விடாதீங்க மாடு மாட்டுக்கு கயிறோடு விடாதீங்க தயவு செய்து. தம்பி ஏன்டா எல்லா மாட்டுக்குமே தொங்குறீங்க? கண்ணு குட்டி தாண்டா. வந்ததுல இருந்து மேல பேரு காட்டுல இருந்து அந்த பையன் கையை எடுக்கலங்க.
ஏய் கொம்ப பிடிக்காத,
கொம்ப பிடிக்காது, ரிவர்ஸ்ல பிடிக்காது, திரும்ப அப்புறம் பிடி. இரா தம்பி, டேய் இரா, திரும்பட்டும். வாடா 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 வாடா. கயிறுக்கு வெளில கொடுக்கணே.
கைத்தை போட்டு இழுத்து விடுங்க.
கயிறு வேற தஞ்சாவூர் போகும் போல இருக்கு, அவ்வளவு பெரிய கயிறு.
கைத்தை போட்டு இழுத்து விடுங்க.
ஒருத்தர் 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 ஒருத்தர்
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
வீரர் வீரருக்கு ஒரு குடம் கொடுத்துரு. வடசேரி பேட்டி வெள்ளச்சாமி மாடுப்பான்.
ஏய் இருபத்தி
வடசேரிப்பட்டி வெள்ளச்சாமி மாடு. குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேன்.
இருபத்தி
தூத்துக்குடி மணி தாமரை நினைவாக ஆனைப்பட்டி சின்ன மாடுப்பா. ஆனைப்பட்டி சின்ன மாடு.
இருபத்தி ஏழு டீஷர்ட் நம்பர் இருபத்தி ஏழு.
மாண்பு அமைச்சர் ரகுபதி ரகுபாஸ்கர் சார்பாக ஓலையூர் பி ஆர் பாலா மாடு. ஓலையூர் பி ஆர் பாலா மாடு எஜமான் கே சாத்தனூர் மாவீரன் விக்கி நினைவு மாடுப்பா. கே சாத்தனூர் விக்கி நினைவு மாடு. ஓலையூர் பி ஆர் பாலா மாடு எஜமான் குளமங்கலம் ஜி ஆர் குரு பாண்டியனுக்கு வந்த மாடுப்பா. விக்கி நினைவு அந்த மாடு வெற்றி பெறுப்பா. என்ன திருப்பாரு என்ன திருப்பாரு தமிழரசன் மாடு கரடி. என்ன நாயோட வந்துட்ட?
வெளியே விடுங்க சார், அந்த கேட்டை திறந்து விடுங்க.
பட்டாப்பட்டி தமிழரசன் மாடு கரடி. ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. என்ன நாயை விட்டுட்டு போயிட்டீங்க? நாய் வேற தேடிட்டு இருக்கீங்க. ஆஹா, கிளம்பிருச்சு, பாத்துருச்சு பாத்துருச்சு. பட்டாப்பட்டி சவுந்தரராஜன் பட்டவன் கோயில் கலப்பா ஆதி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு வெற்றி பெற்று தம்பி நேருக்கு நேரம் நிக்கிற. மாண்புமிகு ஒன்றிய செயலாளர் திரு பி எல் பழனிவேல் வழங்கும் ஒரு குடம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி மேல உட்காந்துரு, முக்கத்துல உட்காந்து தம்பியா, அந்த முக்கத்துல உட்காந்துரு மூணு தம்பி கொஞ்சம் இறங்க. பணியில கரெக்ட் பண்றாங்க.
ஏய் கீழே இறங்குடா, கீழே இறங்கு.
குளமங்கல வேலுத்தவர் சன் சார்பாத மாடு தளபதி தவசி முருகேசன் மாடு மாயன். ஆல்ரெடி ஏறுற குரூப்பு உங்களெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு, இன்னும் மேல ஏறுறாங்க. கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. வர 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 ஒருத்தர் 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 ஒருத்தர். அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். ஆனா இங்க வந்து
இங்க பாருடா, வெளியில போ, வெளியில போ, வெளியில போய் வெளியில போ, வெளியில போ.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பேர் கோயில் மாடு. முருகப்பத்தேவர் சார்பாத மாடு சோனையங்கிற பேர் கோயில் மாடு. சண்டை பட்டி கிடாரி, சண்டை பட்டி கிடாரி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடி, இப்ப பிடி, யாருமே இல்ல பிடிங்க. மாடுனா இதான் மாடு. சிங்கில கொண்டு நம்மள கால உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெட்டி பெற்று ஒரு ஃபேன். குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேன். அரிட்டாப்பட்டி வடநாட்டு கருப்பர் பேர் கருப்பு மாடுப்பான். அரிட்டாப்பட்டி வடநாட்டு கருப்பர் மாடுப்பான். ஆளுநர் சூப்பர் காலை ஊட்டா ஊட்டா காலை சூப்பர், வீரர் சூப்பர். ஒரே ஒரு படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
மாடு திரும்பி வருது, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, கைத்தை போட்டு வெளியே விடுங்க.
Karan brothers Pudukkottai V O Balaji மாடு. வடக்கிப்பட்டி கார்த்தி மாடுப்பான்.
இருபத்தஞ்சுக்கு பரிசு கொடுங்க,
வடக்கிப்பட்டி கார்த்தி மாடு.
இருபத்தஞ்சுக்கு பரிசு கொடுங்க. இருபத்தி அஞ்சு.
ஒருத்தர் மட்டும் நல்ல அருமையான மாடு, சூப்பர் மாடு. புரி ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர், ஒரே ஆள் ஒரே வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஏய் ஏய் என்ன போடா வெளியில. கருப்பு
சன்னியாசி சார்பாக கைக்குறிச்சி தமிழ் செல்வன் வடக்குப்படி கார்த்திக் மாடு விரும்பன். கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடுப்பா விருமன். மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு விருமன். ஐயோ அப்ப நல்ல மாடுங்க. சரி சரி சரி. இந்த மாடு வந்து ரிட்டன் வந்து கிடந்துருச்சியா. கைக்குறிச்சி நான் தமிழ் செல்வன் மாடு விருமன். ஐயப்பா மாடு வெட்டி விட்டு தம்பி அந்த கருப்பு மாடு இந்த மாடு ஏதோ பாஞ்சிருக்கு, காயமானு பாத்துக்கங்கப்பா. கருப்பு மாட்டுக்கு இந்த மாடு பாஞ்சிருக்கு, காயமானு பாத்துக்கங்க. நல்ல மாடு.
பரிசாயிட்டு
மாடு வெட்டி போட்டு ஃபேன் வாங்கிட்டு போயிருங்க பிரதர். கைக்குறிச்சி தமிழ் மாடு ஃபேன் வாங்கிட்டு போயிருங்க.
பரிசாயிட்டு போங்க.
பிரகாஷ் மாடு குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேன்.
கருப்பு தம்பி
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். புதுக்கோட்டை பாரதி மனைவாக மருது பிரதர்ஸ் மாடுப்பா. மாண்பு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ஒரு அண்டா.
இறங்க இறங்க, பேரிகேட்ல இறங்காத, ஏறு வெளியே இறங்கப்பா. ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு வெட்டி பெற்று ரெண்டு பேர்ல பிடிக்க கூடாது. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. மாண்பு
பச்சை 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 வேஷ்டி வாங்க. உங்களுக்கு என்ன வேலை? அந்த பையனை கூப்பிடுங்க, அந்த பையனை கூப்பிடுங்க.
திருமயம் தாசில்தார் பெரிய சம்சார் பண்ண மாடு இழுப்பு.
அனுப்பி விடுங்க.
மாண்பு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ஒரு அண்டாப்பா. பாலை வெற்றி பெற்றது.
பரிசு வாங்கிட்டு போங்க, பரிசு வாங்கிட்டு போங்க.
மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
தம்பி காயப்பட்டிருக்கா? காயப்பட்டிருக்காப்பா.
ஒரு ஃபேன் குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேனு. தொடையூர் தொழிலதிபர் டி எஸ் பாண்டியன் கலரார் மாடு ஆர் எஸ் ருத்ரன் குருசு மாடுப்பா. ஆர் எஸ் ருத்ரன் குருசு மாடு. ஒருத்தர் மட்டும் ஆளு விடாதா. மாடு வெற்றி பெற்ற ஒரு ஃபேனு. திரும்பி வடக்கோட்டை துணை செயலாளர் தொடையூர் டி எஸ் பாண்டியன் ருத்ரன் குருசு மாடுப்பா.
மாடியில இருந்து மாடு எத்தனை போயிருக்கு?
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் ஒரு அண்டா. கொண்டை ஒடுகம்பட்டி பள்ளத்துப்பட்டி பழனிசாமி மாடு கருப்புப்பா. ஒடுகம்பட்டி பள்ளத்துப்பட்டி பழனிசாமி மாடு கருப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாண்பு அமைச்சர் மாடுப்பா.
தம்பி தம்பி எவ்வளவு மாடு போயிருக்கு அந்த பின்னாடி ஒருத்தர் கவுண்ட்
தெரியல சார். மாண்பு அமைச்சர் புதுக்கோட்டை மாவட்டம் ஓஎஸ்வி மதன் மாடு. குளத்தூர் ஓஎஸ்வி மதன் மாடுப்பா.
இந்த மாட்டுக்காரெல்லாம் பரிசு வாங்கினா போயிருமா? ஒரு டாடா ஏஸ் முன்னாடி வாங்க, டாடா ஏஸ் ஒண்ணு முன்னாடி வாங்க.
மாண்பு அமைச்சருடன் ரகுபதி ஒரு அண்டா எக்ஸ் பிஎல்ஆர் சார்பா அண்ணன் எக்ஸ்ட்ரா போட சொல்லியிருக்காரு. ஒன்றிய சார்பா
மாடை அவுத்துட்டாதான் போங்காரு. ஒரு மாட்டை அவுத்து விடுங்க.
ரெண்டு தக்காளி போட்டு மாடு நின்னுக்குமா. மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டாப்பா. மாடு வெட்டி போட்டு கலைக்குடி படி கார்த்திக் மாடுப்பா. ஹரி நினைவா இருக்கிற மாடுப்பா.
சூப்பர் அருமையான மாடுங்க. அழகு அழகா ஆத்தர் என்னங்க அந்த போடு போடுது. ஐயப்பா. மதுரை குளமங்கலம் வழக்கறிஞர் நான் திருப்பதி வழங்கும் ஃபேன்.
பா பரிசு ஒரு பரிசு ஒரு பரிசு ஒரு மாட்டுக்கு ஒரு பரிசு. கூடுதலா கொடுக்குறவங்க அவர் தனிப்பட்ட முறையில கொடுத்துக்கலாம்.
புத்தாம்பூர் பெரிய பெரிய கொம்பு சொக்கப்ப தேர் மாடுப்பா கருணா. புத்தாம்பூர் சொக்கப்ப தேர் மாடு கருணா. சார் ஒரு மொபைல் ஒண்ணு மிஸ் ஆயிருச்சா, யாராச்சும் எடுத்தா கொடுத்துருங்க பிளீஸ். காவல்துறை வச்சிருக்காங்களா தம்பி, பார்த்து வாங்கிக்க. ஐயா இங்க உங்க பேர பயம் வச்சிருக்காங்க, வாங்கிக்க.
மாடு குடிமாடு
மாடுபிடி வீரர் வெற்றி கேவிஎஸ் வெள்ளப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஏய் வாழை பிடிக்காதயா, நீ வாழை பிடிச்சனாலதான் அவன் திமில பிடிச்சான். யாரு அவன்? இந்த மாடு புடியானதுக்கு முக்கிய காரணம் மாட்டோட ஓனர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒன்று சொல்ல பி எல் ஆர் பழனி வழங்கும் ஒரு குடம்பா. கோயில் கலப்பா. ஆர்எம்பி கருப்பு S N K Photography சர்பாத மாடு. எஸ் என் கே நந்தா சர்பாத மாடு. மாரையப்பட்டி பட்டவன் கோவில் காலை. அருமையான விஜயகாந்த் ரசிகர்கள் ஒரு தூக்கி எறிறாங்க. போட்டோக்கு நல்லா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கு. எஸ் என் கே நந்தா சர்பாத மாடு வெற்றி பெற்றது. மதுரை குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேன். திண்டுக்கல் மாவட்டம் வன்னியப்பாறைப்பட்டி ஜாமான் பட்டம் முத்து முனி மாடு கோயில் மாடுப்பா.
மாடா வச்சுருங்கப்பா. மாடை மாட்ட
திண்டுக்கல் வன்னிப்பாறைப்பட்டி முத்து முனி கோயில் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒரே ஆள் புடிச்சாண்டா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வீரருக்கு ஒரு புதுகை Jallikattu க்காரர் ஆனந்த் மாடு பில்லா
மாட்டுக்கார கயிறு போற இடமாடாது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் பின்னாடி போடுறாரு.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
மாட்டுக்கார கயிறு போற இடமா?
மாடு
பரிசு வாங்கிங்க, பரிசு வாங்கிட்டு போங்க.
ஆயிப்பட்டி சிவசாமி கூட மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குடம் பிஎல்ஆர் ஒன்றியத்தில் பிஎல்ஆர் பழனி வழங்கும் ஒரு குடம். அன்பு சார்பாக புல்லட் அப்துல்லா மாடு M M boys bullet Abdullah மாடுப்பா. கும்மங்குடி ஜான் சென்வி அன்பு சார்பாக புல்லட் அப்துல்லா மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர். ஆனா கட்டையில இருந்து ஒருத்தர் கூட மாடு பிடிக்கல. எங்கேயோ நின்று தொந்தரவு இல்லாம ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்கேன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சார் வண்டி கொஞ்சம் பின்னாடி இருக்கு சார். குளமங்கலம் ரமேஷ் காவல்துறை சார்பாக மாடு. அம்மன் எடுத்து மோர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் எம் கே பிரதர்ஸ் மாடு. மாட்டுக்கா ரெண்டாயிரம் பா. மாட்டுக்கா ரெண்டாயிரம். அழகு அழகா விட்றா விட்றா. அது நல்ல காலை, நல்ல வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் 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 ரெடி விடு. வாடா தம்பி, இந்தடா காசு வாடா, கை செலவு காசு வா.
தம்பி இங்க ஒரு பரிசு வாங்கிங்க, சிறப்பு பரிசு.
பச்சை போடு கடைக்கு போகாம வீட்டுல ஏதாவது அழகுராஜன் நினைவாக மாறப்பட்டி அழகர் மாடுப்பான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா அங்கிட்டு கூப்பிட்டு ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க, அங்கிட்டு அமைச்சர் சிறப்பா. குளமங்கலம் அழகுராஜன் நினைவாக மாரப்பட்டி அழகர் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். நச்சாந்தபடி சார்பாக கும்பகோணம் தாமரை செல்வன் மாடு. கும்பகோணம் தாமரை செல்வன் மாடு. ஆனா இர்றா யாருமே இல்ல. ஒருத்தன் யாரெல்லாம் மேல ஏத்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் போதா போயிட்டு இருக்கேன்.
மாடுபடி
மாடுபடி சித்தன வாசல் போர் மலை பழனி மாடு பி எஸ் செவல. எங்க மாடு சூப்பர் மாடுங்க, நல்ல பிரம்மாண்டமா இருக்கு.
போலீஸ் எங்க பாருங்க, அந்த அவரை
மாடு வளர்த்தா இப்படி வளர்க்கணும்.
இந்த வந்து கேமரா மேல உள்ள வெளியே வெளியே போயிருப்பான்.
மாடு வளர்த்தா இப்படி வளர்க்கணும்.
அந்த கேமரா
சித்தன வாசல் போர்மலை பழனி மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். இவ்வளவு பெரிய மாடு பிடிக்கிறது பெரிய ஆள் தான்டா. வெளியே இருப்பா. உண்மையில நல்ல வீரருங்க. அவர் நல்ல பரப்பு கரகோஷம்.
கேமரா
அருமையான வீரர். வாடா வாடா தங்க பிள்ளை, வாடா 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 வாடா.
வாடா வாடா அமைச்சர் ரொம்ப பரிசு வாங்கிக்கிறோம்.
மருதம்பட்டி தினேஷ் மாடு. தமிழ்நாடு காவல்துறை மருதம்பட்டி தினேஷ் மாடு. மாண்பு அமைச்சர் ஆனந்த் ரகுபதி வழங்கும் ஒரு அண்டா. மருதம்பட்டி தமிழ்நாடு காவல்துறை தினேஷ் மாடு.
பதினெட்டாம் நம்பருக்கு ஒரு அண்டாவை குடமா கொடுங்க.
மாடு ரிட்டர்ன் வருது.
ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றது. காலை உரி சிதம்பரம் மாடு மாட்டுக்கார் ஐயாயிரம். மணப்பாறை அழகர் மலையான் கோயில் மாடு. செவலூர் பார் நல்ல தம்பி மாடு. மாறன் மாட்டுக்கார் பத்தாயிரம். செவலூர் நல்ல தம்பி மாடு மாறன் மாடு பத்தாயிரம். ஒரு ஃபேனு குளமங்கலம் மதுரை குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேனு. மாடு வெட்டி பெற்று மாட்டு உரிமையாளர் பணத்தை அனுப்பிடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்குமா. ஒரு ஃபேனு குளமதுரை ஜாக்கி சதீஷ் மாடுப்பா. மதுரை குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேன் மாடு. மர சித்துப்பட்டி சுதாகர் மாடுப்பா. போடுற போடுற
பரிசு பரிசு
காயமடி சாமியாடி கருப்பிய மாடு. எம்புட்டு பேரு மாடு வெட்டி பெற்றிருப்பான்.
பரிசு
மாண்பு அமைச்சர் விக்கி மாடுப்பான். வெள்ளோடு விக்கி மாடுப்பான். ஏய் நீ போட மாநாடு, அவன் ஆல்ரெடி பிடிக்க மாட்டாங்க போய் தள்ளுற. வெள்ளோடு விக்கி மாடுப்பான். நான் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், நீ ஓரமா நில்லு.
மாட்டோட உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் நீ பிடிக்க கூடாது வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. தம்பி வெளியில போ.
நான் போறேன் பாருங்க பதினொன்னு அவனு சேர்ந்துக்கிட்டு சொல்றேன். கரிகாலன் பெருங்குடிப்பட்டி சிவா பேரழகன் மாடு. ஆதித்த கரிகாலன் பா. ஒருத்தர் மட்டும் பேரெல்லாம் நல்லா வச்சிருக்க பவுடர் போட்டி ஐயா. மாண்புமிகு அமைச்சர் ஆனந்த் ரகுபதி வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி அந்த மூலையில நிக்கிற தம்பியா கொஞ்சம் வெளில போங்கயா, அண்ணன் கூப்பிடுறாரு. அங்க ஏதோ பனியன் இறக்குமதி பண்றாரா. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஃபேன் பா. ஆளுகளெல்லாம் சூப்பர் மாடு.
என்னடா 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 பரிசாகிட்டு போப்பா.
கீழ முத்திரம்பட்டி ஆர் கே பிரதர்ஸ் ராஜா மாடு.
ஒரு ஆள்
மாடு வெட்டி போட்டு மாடு பறிச்சு கொடுத்துருனே தம்பி. உங்களா தம்பி ஒரே ஒருத்தர் போனா ரெண்டு ரெண்டு பேர் பிடிங்க.
உள்ள வந்துருச்சு மாடு ரிட்டர்ன். உள்ள வந்துருச்சு
வளைய வயல் செல்வ மாடுப்பா. வளைய வயல் செல்வ மாடு.
மாடு ரிட்டர்ன். மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அது மாடு ரிட்டர்ன்டா.
ஒரு செகண்ட்ல தப்பிச்சா.
இந்த சைடு இந்த சைடு கேப்ல மூணு பேர் பணிய மாத்திரா பாருங்க. டேய் நீ வெளில.
ஆரஞ்சு கலரு துண்டு வெளியில போயா ஃபர்ஸ்ட்.
வளைய வயல் செல்வ மாடு போற அந்த மாண்பு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி
நற்கடல் புவனேஷ் மாடுப்பா. கொத்தமங்கலப்பட்டி நற்கடல் புவனேஷ் மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் திரு முத்து மாடு ஈஸ்வரன் பா. ஒரு ஆள் மட்டும் பிடின்னு கூப்பிடுறாரு மாட்டோட ஒன்று பிடிப்பா. புதுக்கோட்டை பள்ளத்துப்பட்டி முத்து மாடு ஈஸ்வரன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
பரிசு பரிசு
மாடு வெற்றி பெற்று செல்லுக்குடி கிருஷ்ணமூர்த்தி மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் அண்ணன் திருவப்பூர் ஏவிஎம் எஸ் சனாபரஸ் மாடு. லெம்பலக்குடி வட்ட கிராம நிர்வாக அலுவலர் செந்தில்குமார் சர்வா திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடு. ஆலங்கடல சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையில அருமையான மாடு. மாண்பு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ஒரு அண்ணா மாடு வெற்றி பெற்றது. டிஎம்கே செல்வராஜ் மாடுப்பா. ஐயக்கோன்பட்டி டிஎம்கே ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ஒரு அண்டா. மிராஸ் ஜி ஆர் பிரதர்ஸ் மாடு துருவன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றார். சார் இருபது மாடு கூடி மாட்டியாவரி குமார் அருள் மாடு.
மாட்டு ஓடுற அரசு பண்ணது.
செல்லுக்குடி மாட்டியாவரி குமார் அருள் மாடு ரோலக்ஸ் புரிஞ்சுப்பா.
ஏய் அரங்கவுத்து
ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் வேகமா பிடிங்க. மகாலிங்க மாடு புல்லட் புதுசா இருக்கிற ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி புல்லட் கர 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 கரன்னு சுத்த போகுது. ஆகா ஆகா புல்லட்டா வீரர் முதல்ல காலை மேல தூக்கி தம்பி. நல்ல காலை நல்ல வீரர் ஒரு முடி மட்டும் விட்டாத. சூப்பர் காலை சூப்பர் வீரர் கதற கதற பிடிச்சு போட்டு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அமைச்சருக்கு ரொக்க பரிசு இங்க வாப்பா, இங்க இங்க பரிசு
மாண்பு அமைச்சர் ரகுபதி என்ன சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு டீம் மேட்டுப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் இல்லை என்பா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர். டேய் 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 என்னடா மிரட்டுறீங்க? கீரனூர் டிஎம்எஸ் மாடுப்பா.
பரிசு பரிசு வாங்கிட்டு போ தம்பி.
அன்பு கலைக்குடிப்பட்டி கே கே குருஸ் மாடு அன்புப்பா.
ஏய் தம்பி, ஒரு பனியன் மாத்திரா சார், சிவப்பு கலர் துண்டு போட்ட பையன். ஆனா வெக்கம் கட்டுவாங்களா?
ஏய் வெளியில போடா, வெளியில போடா.
புரியுது சார். மாடு எண்பதாயிரம். முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் மாடு இருபதாயிரம் ரூபாய். ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒன்று செயலர் பி எல் ஆர் பழனிவேல் வழங்கும் ஒரு குடம் ஒண்ணு. முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு இருபதாயிரம்.
மாடை பிடிச்சா மாடை பிடிச்சா அமைச்சர் வந்து சிறப்பு பரிசு.
இருபதாயிரம் ரூபாய். ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரெண்டு பரிசு வாங்கிக்கப்பா. புதுக்கோட்டை புகழ் மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பைய மாடு பகவான். அருமையான மாடு புடிச்சுப்பார். வெள்ளச்சாமி டிராவல்ஸ் பழையப்படி சிறப்பாக மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுப்பா. பகவான் பா. ஒரே ஆள் முடிஞ்ச புடிச்சுப்பார். புதுக்கோட்டை புகழ் மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடு. ஆளு நல்லதான். ஒரு ஃபேன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஃபேன் மாடுப்பா. புதுக்கோட்டை தொழிலதிபர் S S L M doctor Sakthivel மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு ஃபேன். மதுரை குளமங்கலம் என்ன தெரியும்படி சந்தோஷ் பிரதர்ஸ் மாடு.
எத்தனை மாடு போயிருக்கு? நூத்தம்பது போயிருச்சா?
இல்ல போல சார், பத்து இருக்கு சார், பத்து இருக்கு சார்.
அடுத்து வந்து மாடுபிடி வீரர்களை இங்க ரெடி பண்ணி வைங்க. முப்பது பேரை இங்க அனுப்பி விடுங்க. மாடுபிடி வீரர்களுக்கு
மாடு என்ன என்னையா பண்றீங்க தம்பி? தம்பி என்னையா பண்றீங்க?
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
மாடு ரிட்டர்ன். மாடு ஏய் மாடு பிடிக்கிற மாதிரி கை வைக்க கூடாது.
பழையப்பட்டி வெள்ளச்சாமி டிராவல்ஸ் சார்பாக
மாடுகளை மாடுகளை வெளியே போங்க.
வெளிக்கிட்டு ஜம்முன்னு போகுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
சித்துப்பட்டி அடைக்கலங்காத்த ஐயர் கோவில் மாடு. சித்துப்பட்டி ஹரிகிருஷ்ண பெரிய பரப்பா.
மாடுகளை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கோவில் மாடு. மாடு வெட்டி போயிட்டு ஒரு ஃபேன் குளமங்கலம் வழக்கறிஞர் கருப்பைய மாடு. வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி கருப்பைய மாடு.
ஒரு பரிசு, ஒரு பரிசு கொடுங்க.
வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி கருப்பைய மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆக்காடு கிருப்பர் கோயில் மாடு பிள்ளையார்பட்டி பிள்ளையார்பட்டி சின்னையா மாடுப்பான்.
மாடு சூப்பர் மாடு. வெப்படி கேமர் மாமுட்டி பாலங்கர் மாடுப்பான். அவனை மட்டும் பார்க்காம மாட்டாங்க. மாடுபிடி வீரர் இளங்குடிபடி யாசன் மாடு மாணிப்பான். இந்த கடைசி மூணு மாடு இந்த பேச்சுக்கு ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு சூப்பர் மாடு ஒரு ஃபேன் ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. வழக்கறிஞர் திருப்பதி வழங்க ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு அருமையான மாடு ஃபேன் போட்டா மாடு வெற்றி பெற்றிருக்கான். விராச்சிலை கேசவன் மதுரை புலிப்பனையூர் ராக்காய் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது.